துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஏட்டி நிம்மி, நிம்மி, அனன்யா என்னடி பண்றீங்க? கொஞ்சம் இங்க வாங்க யாராவது. ஆ சொல்லுங்கம்மா, கூப்பிட்டீங்களாம்மா? ம் ஆமா ஆமா அனன்யா, நான் தான் கூப்பிட்டேன். ஆமா அவ எங்க நிம்மி? எங்க நிம்மியை கூப்பிட்டா நீ வந்து நிக்கிற? என்னம்மா என்ன என்னம்மா கூப்பிட்டீங்க? ஆமா ஆமா, உன் பேரையும் கூப்பிட்டுட்டேன்ல. சரி சரி, அவளை கூப்பிடு, நிம்மியை கூப்பிடு. என்னன்னு என்கிட்ட சொல்லுங்கம்மா, என்ன பண்ணணும் சொல்லுங்க. அது அது ஒன்றும் இல்லை. சரி, உனக்கு காயெல்லாம் நல்லபடியா ஆறிடுச்சா? ம் ஆமாம்மா, இதோ கட்டும் பிரிச்சுட்டேனம்மா, எதுவும் இல்லை, லேசா தழும்பு மாதிரி தான் இருக்கு, மற்றபடி எல்லாம் சரியாயிடுச்சுமா. ஆமா, ஒரு நாலஞ்சு நாளா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்த மாதிரி இருந்தது, நேத்துல இருந்து முகம் கொஞ்சம் பிரகாசமா இருக்கே, என்ன என்ன விஷயம்? ஐயோ, அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்களோ? ம் நீ எதையாவது சொல்லி சமாளிடி. அது ஒண்ணும் இல்லம்மா, அது அடிபட்டு இருந்ததுல, அதனால வலியில கொஞ்சம் அப்படி இருந்தேம்மா. இப்ப வலியெல்லாம் போயிடுச்சா, அதான் நார்மல் ஆயிட்டேம்மா. ம் சரி சரி, ஏதோ சொல்ற, நான் கேட்டுக்கிறேன். சரி சரி, அவளை கூப்பிடு, நிம்மியை கொஞ்சம் கூப்பிடு. அம்மா அவ பாத்ரூம்ல இருக்கான்னு நினைக்கிறேம்மா, அதனாலதான் இவ்வளவு நேரத்துக்கு அவ இங்க வரல. என்னன்னு சொல்லுங்க, நான் செய்யறேன். அடி என்னடி நீனு, இந்த காஃபி போட்டு வச்சிருக்கேன், அதை கொண்டு போய் அருண் மாமா கிட்ட கொடுக்க சொல்லணும். நீ போனா சரி வராதுல்ல, அதனாலதான் அவளை போக சொல்லலாமேன்னு பார்த்தேன். இன்னும் இவ்வளவு வேற ஆளைக்கான காஃபி வேற ஆயிடும் போல இருக்கே. ஓ ஆமா ஆமா, நிம்மி போனாதான் சரியா வரும். அம்மா காஃபி ஆறியே போனாலும் பரவாயில்ல, நீங்க நிம்மி கையிலே கொடுத்து அனுப்புங்க, அதுதான் கரெக்டா வரும். ஏன் சொல்ல மாட்டீங்க? வீட்டில் நடக்கிற கூத்தெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. என்னென்ன கூத்து நடக்குதுன்னு எல்லாம் நான் கண்காணிச்சுட்டு தான் இருக்கிறேன். ஐயோ, அம்மா எது சொல்றாங்க? என் விஷயத்த சொல்றாங்களா இல்ல நிம்மி விஷயத்த சொல்றாங்களா? எனக்கு ஒன்றும் புரியலையே. அம்மா என்னம்மா என்ன சொல்றீங்கம்மா? அது ஒன்றும் இல்லடி, நிம்மியை தான் சொன்னேன். நிம்மி அருணும் அடிக்கிற லூட்டி என்ன எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? எல்லாம் தெரியும். அவ எப்ப படிப்பு முடியும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். படிப்பு முடிஞ்ச கையோட கல்யாணத்தை பண்ணி விட்டுறணும் பாத்துக்க. ம் அது சரி, அம்மா செம உஷாருதான், எல்லாமே தெரியுது. நம்ம தான் அம்மாக்கு எதுவும் தெரியலன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது சரி, நம்ம விஷயம் எதுவும் தெரிஞ்சிருக்காதுல்ல? ஐயோ கடவுளே, அது மட்டும் தெரிஞ்சிடக்கூடாது. ம் அம்மா நமக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவா. ரொம்ப யோசிக்காதடி, அடுத்து உன் கல்யாணம் தான். மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்கல்ல, நிச்சயதார்த்தத்தை பத்தி பேசல இன்னும். அவங்க பேசுனாங்கன்னா நிச்சயத்தை பண்ணி வச்சிருவேன். யோசிக்காத, உனக்கும் சீக்கிரத்துல முடிச்சிருவேன், பார்த்துக்கிட்டே இரு. அது சரி, அம்மாவா இது? ஐயப்பா, நம்ம மனசுல நினைக்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறாங்க?
நம்ம இங்க நின்னா சரி வராது. அம்மா எனக்கு காலேஜுக்கு நேரமாகுது, நான் போய் கிளம்புறேம்மா. ம் போ போ, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னுனா நீ மனசுல நினைக்கிறத நான் சொல்லிடுவேன் தான். ஓடு ஓடு. என்னம்மா என்னை கூப்பிட்டு இருந்தீங்க என்ன? அப்பாடா நிம்மி வந்துட்டா. இனிமே அம்மா நிம்மியை தான் வாட்ச் பண்ணுவாங்க, நம்மள வாட்ச் பண்ண மாட்டாங்க. நம்ம அப்படியே நைஸா எஸ்கேப் ஆக வேண்டியதுதான். ம் காலையில கூப்பிட்டா ராத்திரி வாடி. எவ்வளவு நேரமா கத்திட்டு கிடக்குறேன், அப்படி என்னதான் பண்ணிட்டு இருந்த? ஐயோ அம்மா, அப்பதான் குளிச்சுட்டு வந்தேன், ட்ரெஸ் மாத்திக்கிட்டு இருந்தேன். நீ கூப்பிட்ட உடனே அப்படியே ஓடி வந்துட முடியுமா என்ன? சொல்லுங்க எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு. ம் ஏமா ஏன் கத்த மாட்டீங்க? அது சரி, இந்த இந்த காஃபி வச்சிருக்கேன் பார், அது கொண்டு போய் அருணுக்கு கொடுத்துட்டா போ. ஏமா இதுக்குதான் என்ன கூப்பிட்டீங்களா? ஏமா இதோட பக்கத்துல நிக்கிறாள் குத்துக்கல்லு மாதிரி, இவகிட்ட கொடுத்து அனுப்ப வேண்டியது தானே, இதுக்கு நான் வரணுமா என்ன? ஆ அனன்யா கையில தான் கொடுத்து அனுப்பியிருப்பேன். ஆனா அருண் தான் ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டாப்ல, உன் கையில தான் எதுவா இருந்தாலும் கொடுத்து அனுப்பணுமா, காஃபியா இருந்தாலும் உன் கையில தான் கொடுத்து அனுப்பணும், பச்சை தண்ணியா இருந்தாலும் உன் கையில தான் கொடுத்து அனுப்பணுமா, வேற யாரும் அந்த ரூம் பக்கம் வரக்கூடாதாமா அப்படின்னு இந்த உனக்கு வீட்டுக்காரன் வரப்போறானே அவன் சொல்லிட்டான். நான் என்ன பண்ண முடியும்? ஓ அப்படி போதாடி அக்கா. ம் ஆனாலும் மாமா சூப்பர் டி அக்கா. போ போ காஃபி எடுத்துட்டு போய் கொடுமா உன் வீட்டுக்காருக்கு, சீக்கிரம் போ, உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பார்ல. ம் நீ மூடு. ம் சரி சரிம்மா, நான் கொண்டு போய் கொடுக்குறேன். நீ அதுக்காக அவரை அவன் இவன்லாம் சொல்ல வேணாம். இன்னும் மாப்பிள்ளைன்னு சொல்லு, இல்லை அருண்னு சொல்லு, அவன் இவன்லாம் சொல்லாதம்மா. ஏம்மா அடியோ, ஏம்மா உனக்கு வீட்டுக்காரரா வரத்துக்கு முன்னாடி அவனை ஆ இல்லை இல்லை அவரை நான் கை குழந்தையில இருந்து தூக்கி வளர்த்துருக்காமா, அதனாலதான் வாய் தவறி அவன் வந்துருச்சு. இனிமே சொல்ல மாட்டேன்டி அம்மா. பார்த்தா சொல்ல மாட்டேன். அது சரிடி அம்மா, இன்னும் கல்யாணமே முடியல, அதுக்குள்ளே வா. நீங்க நடத்துங்கடி நடத்துங்க. என்னடி அக்கா இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டே? அம்மா பாரு அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறா. ம் அதெல்லாம் அம்மா சந்தோஷம் தான் படுவாங்க, சும்மா நம்ம முன்னாடி நடிச்சு காட்டுறாங்க. சரி சரி நீ நகர்ந்துக்க, என் மாமாக்கு காஃபி கொண்டு போகணும், ரொம்ப நேரம் ஆகுது, இல்லைன்னா காஃபி ஆறிடும். நகரு. ஐயோடா எங்களுக்கு தெரியும், எங்க அம்மா அம்மா வரும்போது நாங்களும் பண்ணுவோம். அப்ப நீங்க பார்க்க தானே போறீங்க, நீங்க பண்ணும்போது பண்ணுங்க. இப்ப என் மாமா வெயிட்டிங்ல இருக்காரு, நகரடி.
வாயாடி வாயாடி கள்ளியே வெள்ளியே தள்ளி போடி ராமனின் மைதிலி நான் தாண்டி.
ஐயோடா அது சரி, எடுத்துட்டு போங்கம்மா, எடுத்துட்டு போங்க.
காலத்தை கேட்டப்பா அக்கா கேட்ட மாப்பிள்ளை எங்கிருக்கா பைய புள்ள அக்கா கேட்ட மாப்பிள்ளை எங்க இருக்கான் பயப்புள்ள.
உங்க அக்கா கேட்ட மாப்பிள்ள நம்ம வீட்டுல இருக்க ரூம்ல தான் இருக்காரு. நாக ரெடி. ம் என் அத்தான், அதான் என் மாமா ரூம்ல எனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்றாரு. நான் போய் காஃபி கொடுக்குறேன், வரட்டா? என்னடி என்ன வெறுப்பேத்துறியோ? இரு இரு, போனை போட்டு என் மாமாவையும் வர சொல்றேன். நானும் இப்படி பண்ணுவேன், பார்த்துக்கிட்டே இரு. இதுக்கே அம்மா வாயில கைய வச்சுட்டா. இன்னும் நீ பண்ண அவ்வளோதான், ஹார்ட் அட்டாக் வந்தாலும் சொல்றதுக்கு இல்லை. அதனால உனக்கெல்லாம் அது வராது, விட்டுடு, நான் போறேன். போடி. நானும் அதான் சொல்றேன், போறேன்றேன். போட்டா. ஓ, நம்மளை வெறுப்பேத்துறாளே, முடியாது. இரு மாமா, நான் இப்போ உங்களை கூப்பிடுவேன், நீங்க உடனே வரணும், வந்தே ஆகணும். எனக்கு தெரியாது, எப்படியாவது நீங்க வரீங்க. என்ன இவரை ஆளை காணும்? மாம்ஸ் மாம்ஸ். ஓ, தண்ணி சவுண்டு கேக்குது, குளிச்சுட்டு இருக்காப்லையே. அது சரி, ஏற்கனவே இந்த காஃபி ஆறி போச்சு, இவர் வரதுக்குள்ள ஆறி நாறிடும் போல இருக்கே. ஐயோ மாம்ஸ்.
என்னடி வர இரு, குடிச்சிட்டு இருக்கேன் வரேன்.
ம் சரி, அப்ப நீ குளிச்சுட்டு வந்து காஃபி எடுத்துக்க, இங்க டேபிள் மேல வைக்கிறேன், சரியா? நான் கிளம்புறேன்.
ஏய் வந்தான்னு வச்சுக்க, ஒழுங்கு மரியாதை அங்கேயே நிக்கிறேன். இப்ப நான் வந்துருவேன், அங்கேயே இரு.
ஐயோ மாம்ஸ், நீ பொறுமையாவே குளிச்சுட்டு வா, ஒன்றும் அவசரம் இல்லை. நான் காஃபி வச்சுட்டு போறேன். நீ வந்து சப்போஸ் காஃபி ஆறிடுச்சுன்னா கூட நான் வேற காஃபி எடுத்துட்டு வரேன், சரியா? இப்போ நான் வச்சுட்டு போறேன்.
இப்ப நீ மட்டும் போன அப்படியே கதவு திறந்து வெளில வந்துருவேண்டி.
ஐயோ என்னையா, எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? நான் போல, இங்கேயே நிக்கிறேன். நீ குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வா, அப்படியே வந்து வந்து தொலைஞ்சிடாத, அவ்வளோதான்.
ம் அந்த பயம் இருக்கட்டும், அங்கேயே நில்லு, வந்துடுறேன்.
ம் ரொம்ப தான். ஆனாலும் இவருக்கு இருக்கிற கொழுப்பு வேற யாருக்கும் இருக்காது. மூஞ்ச பாரு, சி போடா சேட்டக்காரம். ம் இந்த மனுஷனை கல்யாணம் பண்ணி நான் என்ன பாடுபட போறேன்னு தெரியலையே. கொஞ்சம் கஷ்டம் தாண்டி நிம்மி.
கேக்குது கேக்குது, உங்க மைண்ட் வாய்ஸ் எல்லாம் இங்க கேக்குது. கஷ்டம்லாம் பட வேணாம், அந்த அளவுக்கெல்லாம் பாடுபடுத்த மாட்டோம். கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டீங்கன்னா அமைதியா இருப்போம்.
ஐயோ, அவ்வளவு சத்தமா பேசிட்டோம், அவருக்கு அதிலே விழுந்திருக்கு. நம்ம எதுவும் பேசக்கூடாது, அமைதியா நிக்கணும்.
இப்ப அமைதியா இருந்து என்ன பிரயோஜனம்? எப்ப அமைதியா இருக்கணுமோ அப்ப இருக்க மாட்டியே.
ஐயோ, நீ பாத்ரூம்ல குளிக்கிறியா இல்ல நான் என்ன பேசுவேன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கியா? ஒழுங்கு மரியாதை சீக்கிரம் வாயா.
எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, நான் சீக்கிரம் வெளியில வந்துருவேன். அப்புறம் உன் நிலைமை தான் கொஞ்சம் கஷ்டம், பாத்துக்க.
வேணாம் வேணாம், நீ பொறுமையே வாயா, நான் சும்மா சொன்னேன்.
ம் பரவாயில்லடி, நல்லாவே பயப்படுற.
ஐயோ, ரொம்ப வாழ்த்தனம் பண்றாரே இவரு. அப்படி உம்முன்னு உம்முனா மூஞ்சி மாதிரி இருந்தது. இப்ப பண்ற சேட்டையெல்லாம் பார்த்தா அப்பப்பா நம்மளால தாங்க முடியல.
ஆமாண்டி, அப்புறம் உன்கிட்ட தானே என்னோட சட்டையை காட்ட முடியும். என்ன பண்ண, நானும் உம்முன்னு தான் இருந்தேன். உன்ன மாதிரி ஒருத்தி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கும் சிரிக்க தெரியும் பேச தெரியும்ன்றதே தெரிஞ்சுக்கிட்டேன்டி. அப்படி இருக்கும்போது உன்கிட்ட வாழ்த்தனத்தை காட்டாம இருக்க முடியுமா என்ன? ம் மேடம் உஷாரா திரும்பி நிக்கிறீங்களோ? திரும்பி நின்னா விட்டுடுவோமோ? இப்ப போடி. ம் டே பள்ளி தம்பி, இப்ப நீ போய் உன் வேலையை காட்டணும், சரியா? அண்ணி தன்னால அண்ணன் மேல வந்து விழணும், புரியுதா?
ரைட்டு, விடுங்க. பள்ளி தம்பி இருக்கும்போது நீங்க எதுக்கு கவலைப்படணும்? விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம் அதுடா, போய் உன் வேலையை காட்டு.
நீங்க கவலையப்படாதீங்கண்ணே. என் வேலையை எப்படி காட்டுறேன்னு மட்டும் பாருங்க. அப்புறம் அண்ணியை கரெக்ட் பண்ண வேண்டியது உங்க வேலைனே. அப்புறம் தம்பியை மறந்துடாதீங்கண்ணே. எதனா வையுங்க, எனக்கு சாப்பிட எதுவுமே வைக்கவே மாட்டேங்கிறீங்க பாருங்க.
முதல்ல நான் சொன்ன வேலையை செய். அது மட்டும் ஓகே ஆயிடுச்சு. அண்ணன் உன்னை எப்படி கவனிக்கிறேன்னு மட்டும் பாத்துக்கிட்டே இரு. ம் சரி, நீ இப்ப போ. உன்னை இப்ப அண்ணி மேல போடுறேன். அண்ணிய எப்படியாவது அண்ணன் கிட்ட சேர்த்துரு, புரியுதா?
ரைட்டு, விடுங்கண்ணே. தம்பி கிட்ட சொல்லிட்டீங்களே, தம்பியோட வேலையை மட்டும் பாருங்க எப்படின்னு. ஹாய் அண்ணி. ஆ, பல்லி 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 பல்லி. Moms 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 moms. ஐயோ மாம்ஸ், அந்த பல்லி தடுத்து என்ன காப்பாத்து.
ஏய் இருடி.
என்ன அண்ணே, என் வேலையை நான் சிறப்பா பண்ணேனா?
ம் ரொம்ப சிறப்பா பண்ணிட்டடா. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. சரி இப்ப நீ போ, அண்ணனுக்கு இப்போ ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அப்புறமா அண்ணன் கவனிக்கிறேன், சரியா?
ரைட்னே, தம்பியை மறந்துடாதீங்கண்ணே.
மறக்கிற மாதிரியாடா செஞ்சிருக்க. நீ போ, மறக்கவே மாட்டேன். உனக்கு செய்ய வேண்டியது அண்ணன் கரெக்டா செய்வேன். நீ போடா, இப்ப அண்ணனுக்கு ரொம்ப முக்கியமான வேலைடா. தயவு செஞ்சு சீக்கிரம் போ.
ம், அது சரி. அண்ணனுக்கு அண்ணி கரெக்டானவனே நம்மள காட்டி விடுறாரு. சரி, பார்த்து செய்வாரு.
விரல் இடுக்குல உன் விரல் கிடக்கணும், நசுங்குற அளவுக்கு இருக்கு நாம் வெடிக்கணும். ஏதோ மோகம் ஏதோ தாகம் நேற்று வர நினைக்கிறேன்.
விட்டு கூடு ஜீவன் பாயும் போது ஒன்றில் ஒன்றாய் கலந்தாட முன் கலந்து ஊனும் ஒன்று பட தியானம்.
காமலீலா வினோதம் காதல் கவிதா விலாசம் படித்து படித்து எடுக்க எடுக்க ஓ.
மாம்ஸ், வள்ளி மேல விழுந்துச்சா, அதான் நான் வந்து உன் மேல விழுந்துட்டேன். சாரி சாரியா.
ம், ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்தது, ரொம்ப நாள் கழிச்சு இப்ப நடக்குதேன்னு நினைச்சு சந்தோஷப்படுறேன்டி.
ஐயோ உன்ன வீடு, நான் எழுந்திருக்கிறேன். விடியோ.
விட மனசு இருந்தா எப்பயும் விட்டுருப்பேனே, அதுக்குதான் மனசே வர மாட்டுது. இப்படியே இருடி, நல்லா இருக்குடி.
விடுங்க என்ன விடியோ மாம்ஸ், விடுன்னு சொன்னா கேட்க மாட்டேன். விடியோ, நான் எழுந்திருக்கிறேன், யாராவது வர போறாங்க, விடு மாம்ஸ்.
ஏய் என்னடி, இல்ல என்னன்னு கேக்குறேன். நல்லா பாரு, நான் உன்னை பிடிச்சிருக்கேன். நானு நல்லா பாருடி.
ஆ, இப்ப நீ பிடிச்சிருந்தியே, அதான் விடு சொன்னேன்.
நீ விடுன்னு சொன்னதுமே கையெடுத்துட்டேன்டி. நீ தான் இன்னும் எழுந்திருக்க மனசு இல்லாம மாமா மேல படுத்துக்கிட்டே இருக்க. எப்படி எழுந்திருக்க மனசு இல்லையா என்ன?
அது வந்து இல்ல, மனசு இல்லாமலாம் இல்ல, நான் எழுந்திருக்கிறேன்.
அடி எனக்கு தெரியும் உன் மனசு இப்ப என்ன சொல்லுதுன்னு. இப்படியே இரு, கொஞ்ச நேரத்துல ஒன்றும் ஆயிடாது, புரியுதா? நானும் எதுவும் பண்ண மாட்டேன், இப்படியே இரு.
ம் சரி போ மாம்ஸ்.
பொண்டாட்டி லவ் you D.
மாலை மங்கும் நேரம் ஒரு மோகம் கண்ணின் ஓரம், உன்னை பார்த்து கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும். வாயோடு உந்தன் வாய் சேர்த்து, உன் மார்போடு என்னை கூர் பார்த்து கைகளில் ஏந்தி.
ஓய் என்னடி இப்படியே இருந்துடலாமா என்ன?
ம் ம் ஆமாம் மாம்ஸ், எனக்கு எப்போ உன் கூட இப்படியே இருக்கணும்னு தோணுதியா.
அது சரிடி, நீயா இப்படி சொல்ற? ம், அப்ப மாமாக்கும் ஓகே தான், இப்படியே இருந்துடலாமா?
யோ, நான் என்ன சொன்னா நீ என்ன சொல்ற? நம்ம எப்பவும் இப்படியே சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னேன், நீ எப்பவுமே இப்படியே இருக்கணும்னு நினைக்கிற. என்ன?
சும்மா சொன்னேன்டி, நீ என்ன சொன்னேன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சுது. உன்னை நான் எப்படி பார்த்துப்பேன் தெரியுமா? நீயும் பார்க்க தானடி போற.
ம் அப்படியா? ம் அது சரி. சரி மேம், டைம் ஆகுது, நம்ம கிளம்பலாம். விடுங்க, எழுந்திரிக்கலாம்.
என்னடி எப்பவும் இப்படியே இருக்கணும்னு சொல்லிட்டு இப்ப விட்டுட்டு போற? வேணாண்டி, இப்படியே இருக்கலாமே.
ஐயோ மாம்ஸ், ஆஹா நீ சரியில்லை, நம்ம கிளம்பணும். எழுந்திரி, உனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகலையா? எனக்கு காலேஜுக்கு டைம் ஆகுது, எழுந்திரி கிளம்பலாம்.
இல்ல ஆஃபீஸ்க்கு போகணுமா என்ன? போகாம லீவ் போட்டுடலான்னு பாக்குறேன். நீ கூட காலேஜுக்கு போகணுமா என்ன? லீவ் போட, நம்ம இப்படியே இருப்போமே.
என்னடி டக்குன்னு எழுந்திரிச்சிட்ட?
ம், நீ வேற மூடுக்கு போயிட்டு இருக்க, அதான் சரிப்பட்டு வராதுன்னு எழுந்திருச்சிட்டேன். நான் கிளம்புறேன், டைம் ஆகுது மேம், நான் போறேன்.
ஹே இருடி, போகாத.
சாரி சாரி, அனன்யா வெயிட் பண்ணுவா. நான் கிளம்புறேன் மேம், நீயும் சீக்கிரம் ஆஃபீஸ்க்கு போற வழியை பாரு. பை.
ஏய் ஏய் போகாதடி, போயிட்டோம். ம் அது சரி, டைம் ஆகுதுல்ல. ம் இவ கூட இருந்தா இருந்துட்டே தான் இருக்கணும்னு தோணுது. டைம் ஆகுறதே தெரிய மாட்டேங்குது. லவ் யூடி பொண்டாட்டி.